டிஃபிகல்ட்டாக கேட்டிருந்தாங்கன்னு எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. Don't worry about that. அதை பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ என்ன அப்படின்னா மரபுத்தொடர் அகரவரிசை அப்படிங்கிற புக்கில் வந்து மேக்ஸிமம் நிறைய இது இருக்குது. நம்ம அதை ஃபஸ்ட் கவர் பண்ணலாம். மரபுத்தொடரை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகேவா? சிலபஸ் உள்ளது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலாம். அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்குக்கு வெளியிலேருந்து கேட்குறத பார்த்துக்கலாம். சரியா? மரபுத்தொடர், அகட விகடம், தந்திரம். இப்போதைக்கு நம்ம படிக்கிற மைண்ட் செட் மட்டும்தான் இருக்கணும். மரபுத்தொடர் பற்றி இப்போ பார்க்கலாம். அகட விகடம், தந்திரம், தட்டு மாற்று, தட்டு மாற்று, அகலக்கால் வைத்தல், அளவு கடந்து போதல். அகலக்கால் வைத்தல், அளவு கடந்து போதல். அக்கறை பச்சை, பொய் தோற்றம். அக்கறை பச்சை, பொய் தோற்றம். அக்கு தொக்கு, ஒட்டுப்பற்று தொடர்பு. அக்கு தொக்கு, ஒட்டுப்பற்று தொடர்பு. அடங்கா பிடாரி, எவருக்கும் அடங்காதவன் அல்லது அடங்காதவள். அடாரடி படார் அடி, பெரும் குழப்பம். சரியானது? அடர் அடி, அடர் அடி, படர் அடி, பெருங்குழப்பம். இது கேட்டிருந்தாங்க. அடர் அடி, படரடி, பெருங்குழப்பம். அடா துடி, தீம்பு தீஞ்செயல். அடா துடி, ஓகே, அடா துடி, தீம்பு தீச்செயல். அடாப்பிடி, கொடுஞ்செயல். அடிக்கொருக்கால், அடிக்கொருங்கால், அடிக்கடி. அடிச்சான் பிடிச்சான், வியாபாரம். மேல் விழுந்து, மேல் விழுந்து செய்யுங்கொடுஞ்செய்கை. அடிதடி அடிப்பிடி, சண்டை. அடித்தண்டம் பிடித்தண்டம், முழுமையாக வசப்பட்ட பொருள். முழுமையாக வசப்பட்ட பொருள் தான் என்னது? அடித்தண்டம் பிடித்தண்டம் அப்படிங்கிறது முழுமையாக வசப்பட்ட பொருள். அடியடியாக அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக. அடுக்கடுக்காய், வரிசை வரிசையாக. அடுக்கு அடுக்கு குழையல், அதாவது அடுக்கு குழையல். நிலை அழித்தல், நிலை அழித்தல். அண்டப்புரட்டன், பெருந்தீயன். அண்டப்புரட்டன், பெருந்தீயன். அமளி பண்ணுதல் அப்படின்னு அர்த்தம்? சச்சரவு உண்டாக்குதல், சச்சரவு உண்டாக்குதல். அமுது அமுது குத்துதல், உரைப்போர் பாலில் ஊற்றுதல், உரைப்போர் பாலில் ஊற்றுதல்.
உரை மோர் நினைக்கிறேன். உரை மோர் வந்து ஊத்துறது இருக்குல்ல, அது அதானது அமுது குத்துதல். அரங்கேற்றுதல். அரங்கேற்றுதல் அப்படின்னா புது நோக்குது நூல், நடனம் முதலியவற்றை முதன் முதலில் நோக்கு அவையில் இது பண்ணுறது தான் அரங்கேற்றுதல். ஓகேவா? புது நூல், நடனம் முதலியவற்றை முதன் முதலில் அவையில் அரங்கேற்றுதல். அதட்டல் புரட்டல், நோய் முற்றலால் நிகழும் வழிதான் அரட்டல் புரட்டல். அரிப்பறிதல், கொலி தொடுத்தல், சாரி கொலி தெடுத்தல். கொலி தெடுத்தல்னா என்னது? அரிப்பறித்தல் அப்படின்னு என்ன அர்த்தம்? அரிப்பறித்தல், கொலி தெடுத்தல், கொலி தெடுத்தல்னு சொல்லுவாங்க. அரை குலைய தலை குலைய மிக்க நுகர்ந்து விரைவாய். அரை குலைய தலை குலைய மிக்க விரைவாய். அரைக்குறை முற்று பெறாமை. அரை படிப்பு நிரம்பா கல்வி. அரை மனிதன் மதிப்பு குறைந்தவன். அலக்கலக்காய், அலக்கலக்கா இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படின்னா எனக்கு தனித்தனியாக இருக்குதுன்னு அர்த்தம். அலக்கலக்காய், அலக்கலக்காக, தனித்தனியாய். அலக்கழித்தல், அலைக்கழித்தல் அப்படின்னா அழைத்து வருத்துதல், கெடுத்தல். அலைக்குலையாக்குதல், அலைக்குலையாக்குதல்னா நிலைக்குலைய செய்தல்னு அர்த்தம். அள்ளு, அள்ளு சில்லுப்படுத்துதல் அப்படின்னா சிறிது சிறிதாக கெடுத்தல். அள்ளு சில்லுப்படுத்துதல் அப்படின்னா சிறிது சிறிதாக கெடுத்தல். அள்ளும் பகலும், இரவும் பகலும். அல்லோல கல்லோலம், அல்லோல கல்லோலம். ஆறாவாரம் என்னது? ஆறாவாரம். அவசர குடுக்கை, பதற்றக்காரன். அவிழ்த்து கொடுத்தல் அப்படின்னா சொந்த பொருளில் இருந்து எடுத்து கொடுத்தல் தான் அவிழ்த்து கொடுத்தல். சொந்த பொருளில் இருந்து எடுத்து கொடுத்தல். அழித்தழித்து, திரும்ப திரும்ப, மீண்டும் மீண்டும்னு அர்த்தம். என்னது? அழித்தழித்து, திரும்ப திரும்ப, மீண்டும் மீண்டும். அழி வழக்கு அப்படின்னா வீண் வழக்கு. என்னது? வீண் வழக்கு. அழுக்கல்லன் தொழுக்கல்லன் அப்படின்னு என்ன அர்த்தம்? பாசாங்கு செய்வோன்னு தான் அழுக்கல்லன் தொழுக்கல்லன் சொல்லுவாங்களாம். மரபு சொல். அழுமூஞ்சி, பொலிவற்ற முகம் உள்ளவன். அளப்பளத்தல், அளப்புதல், குரங்கு அளப்புதல்னு சொல்லுவோம் இல்லையா, அது அளப்பளத்தல். அளப்பளத்தல் அப்படின்னா அளப்புதல், முறுமுறுத்தல். அளப்பறித்தல் அப்படின்னா அளப்பறித்தல், உட்கருத்தை தந்திரமாய் அறிதல். அளப்பறித்தல்னு அர்த்தம்? அறிகிறது. அளப்பறித்தல், உட்கருத்தை தந்திரமாய் அறிதல். அளவலாவுதல் அப்படின்னா கலந்து பேசுதல். அல அல அலாவுதல் அப்படின்னா கலந்து பேசுதல்.
அல்லா அளவுபடுத்துதல் அப்படின்னா வரையறை செய்தல். அல்லாடி தள்ளாடி அப்படின்னா தளர்ந்த நடையாய் அப்படின்னு அர்த்தம். அள்ளி கொட்டுதல், மிக சம்பாதித்தல் அள்ளி கொட்டுதல், தேடுதல் அப்படின்னு. அள்ளி துள்ளுதல் மிக செருக்குதல், மிக செருக்குதல். அள்ளி துள்ளுதல் மிக செருக்குதல். அள்ளி இறைத்தல் அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அள்ளி விடுதல் அப்படின்னா ஏராளமாக நுகர்ந்து கொடுத்தல் தான் அள்ளி விடுதல். அறக்க பறக்க விழுந்து விழுந்து விரைவாக. அறம்பாடுதல் சொல்லுவாங்க, அறம்பாடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அறம்பாடுதல்னா தீ சொற்பற்று, ஓகே, தீ சொற்பற்று தீ பயனுண்டாக பாடுதல், அதான் அறம்பாடுதல். அரித்துயில் யோக நித்திரை. அரித்துயில் அப்படிங்கிறது யோக நித்திரை. அறிமுகம் தெரிந்த முகம் பழக்கம். அறிமுகம் அப்படிங்கிற தெரிந்த முகம் பழக்கம். அறிவறிவாக, அறிவறிவாக அப்படின்னா விளக்கமாக, தீரன்னு அர்த்தம், தீர. அறுதி இடுதல் முடிவுக்கு கொண்டு வருதல், தீர்மானித்தல். அறுத்து கட்டுதல் தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணதல் தான் அறுத்து கட்டுதல். அறுப்பு சுகம், அறுப்பு சுகம் அப்படின்னா விதவைக்கு கொடுக்கும் பொருளை தான் அறுப்பு சுகம் சொல்லுவாங்க, அறுப்பு சுகம். அறை கூவுதல் அப்படின்னா போருக்கலைத்தல், போருக்கலைத்தல். அரைமுறை இடுதல் அப்படின்னா குறையை தெரிவிக்கிறது சொல்லுவாங்க இல்லையா, அதான் அரைமுறை இடுதல். குறை நுகன் தெரிவித்தல். அச்சுபோதல், அச்சுபோதல்னா முழுதும் நுகுந்து ஒளிதல், இடைமுறிதல். அச்சுபோதல் முழுதும் ஒளிதல், இடைமுறிதல். ஆக்கங்கூறுதல் ஆகி கூறுதல், வாழ்த்துதல். ஆக்கங்கூறுதல்னு அர்த்தம் ஆசி கூறுதல், வாழ்த்துதல். ஆசார நுகர்ந்து கள்ளன் அப்படின்னா ஒழுக்கமுள்ள வன் போல், ஒழுக்கமுள்ளவன் போல் நடிக்கும் கள்ளன் தான் ஆசார கள்ளன். ஆசை வார்த்தை நம்பிக்கை உண்டாக சொல்லும் சொல் தான் ஆசை வார்த்தை. ஆடைக்கு கோடைக்கும் அப்படின்னா எல்லா பருவ நுகர்ந்து காலத்தும். ஆடைக்கு கோடைக்கும் அப்படின்னா எல்லா பருவ காலத்தும். ஆட்கொள்ளுதல் அப்படின்னு என்ன அர்த்தம்? அடிமை கொள்ளுதல். ஆட்கொள்ளுதல் என்ன? அடிமை கொள்ளுதல். ஆணி கொள்ளுதல் அப்படின்னா இருப்பிடத்தை நிலை பெற செய்து கொள்ளுதல், அதான் ஆணி கொள்ளுதல். ஆணித்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் இருப்பிடத்தை நிலை பெற செய்து கொள்ளுதல். ஆணித்தரம் அப்படின்னா ஆணித்தரம் முதச்சரம், முதச்சரம்.
ஆர்ப்பாட்டம் அப்படின்னா ஆறாவாரம். ஆர்ப்பாட்டம் ஆறாவாரம். ஆழப்பறத்தல் அப்படின்னா திண்டாடுதல். என்ன அர்த்தமா? திண்டாடுதல். ஆவி சேர்த்தல் கட்டி அணைத்தல். ஆவி சேர்த்தல் கட்டி அணைத்தல். ஆழம் பார்த்தல் ஒருவன் அறிவு முதலியவற்றை ஆராய்தல். ஆழம் பார்த்தல் ஒருவனது அறிவு, ஒருவன் அறிவு முதலியவற்றை ஆராய்தல். ஆளும் பாலுமாய் அப்படின்னா சீர்கேடாய் வீணாக. ஆளும் பாலுமாய் சீர்கேடாய் வீணாக. ஆறப்போடுதல் காலந்தாழ்த்துதல். ஆறல் பீறல் பயனற்ற. ஓகே, பயன் அற்றது. ஆறல் பீறல் பயன் அற்றது. ஆற ஆரவமர ஆற அமர பேசலாம் அப்படின்னா ஆற அமர அப்படின்னா அமைதியாய். ஆற்றமாண்டமாய் ஆற்றமாற்றாமை அப்படிம்பாங்க. ஆற்றமாற்றாமை முடியாமை, தாங்க முடியாமல். ஆற இதை ஆற்ற மாட்டாமை அப்படின்னா எனக்கு முடியாமை, தாங்க முடியாமை. ஆற்றறுத்தல் இடையிர் நொகுந்து கைவிடுதல் என்னது? ஆற்றறுத்தல் இடையிற் கை விடுதல். ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா வழி செலுத்துதல். ஆற்றுப்படுத்துதல் வழி நுகர்ந்து படுத்துதல். ஆற்றுப்படுத்துதல் வழி நுகர்ந்து என்ன பண்ணுறது? வழி செலுத்துதல் தான் ஆற்றுப்படுத்துதல். இசகு பிசகு. இசகு பிசகு அப்படின்னா என்ன அர்த்தம்னா முறைகேடு. இசகு பிசகுனா முறைகேடு. இசக்கு பிசகு. இசைக்கேடு அப்படின்னா சீர்கெட்ட நிலை. இசைவுக்கேடு அப்படின்னா பொருத்தமின்மை, பொருத்தமின்மை காரியக்கேடு. இசைவு கோடுனா பொருத்தமின்மை காரியக்கேடு. இடக்கரடக்கல் அப்படின்னா சொல்லத்தகாத சொல்லை திருத்தி திருத்தி வேறு வகையாக நொகு சொல்லுதல் தான் இடக்கரடக்கல். இடக்கு முடக்கு அப்படின்னா சங்கடம். இடங்கெட்ட பாவி அப்படின்னா சீர் அழிந்தவன். இடங்கெட்ட பாவினா சீரழிந்தவன். இடங்கெட்ட பேச்சு ஒழுங்கலற்ற நுகுந்து சொல். இடங்கேடு வறுமை தாறுமாறு. இடங்கேடு வறுமை தாறுமாறு. இடங்குடுத்தல் கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல். அதான் எனக்கு வந்து இடம் கொடுத்தல். உனக்கு ரொம்ப இடம் கொடுத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இடம் கொடுத்தல்னா கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல். இடம்படுதல் அப்படின்னா விசாலித்தல் என்று விசாலித்தல். இடம் பண்ணுதல் அப்படின்னா உணவு வழிபாடுகளுக்கு இடத்தை துப்புரவு செய்கிறது தான் இடம் பண்ணுதல். உணவு வழிபாடுகளுக்கு இடத்தை துப்புரவு செய்தல். இடிந்துரைத்தல் அப்படின்னா வற்புறுத்தி நுகர்ந்து கூறுறது, அழுத்தி சொல்றதுன்னு இருக்கு இல்லையா, அதான் இடிந்துரைத்தல் அப்படிங்கிறது.
வற்புறுத்தி நொகுந்து கூறுதல், அழுத்தி நொகுந்து சொல்லுதல், அழுத்தி சொல்லுதல். இடுக்கு பிள்ளை அப்படின்னா கைப்பிள்ளை. இடுக்கு பிள்ளைனா கைப்பிள்ளை. இடுக்கு முடுக்கு அப்படின்னா மூளை முடுக்கு. இடுக்கு முடுக்கெல்லாம் தேடி அப்படி சொல்லுவாங்க. இடுக்கு முடுக்குன்னா மூளை முடுக்கு. இடு மருந்து, வசிய மருந்து. இடு மருந்துன்னது வசிய மருந்து. இடை இடை அப்படின்னா ஊடே ஊடே. ஊடே உடையிலன்னு சொல்லுவாங்களா, இடையில இடையில, உடையில உடையில அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதான். இடை கிடை, இடைக்கிடை, ஊடே ஊடே. இடை கொள்ளை அப்படின்னா ஊடு தட்டு. என்ன அர்த்தம்? இடை கொள்ளை அப்படின்னா ஊடு தட்டு. இடை சுவர், இடையூறு, இடையூறு. இடைத்தட்டு அப்படின்னா இடை கொள்ளைன்னு அர்த்தமானது. இடைத்தட்டு, இடை கொள்ளை. இடை தெரிந்து அப்படின்னா செவ்வி அறிந்து, நல்லா தெரிஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இடை தெரிந்து அப்படின்னா செவ்வி அறிந்து. இடைவிடாமல், இடைவிடாமல் பேசிட்டு இருக்காங்கன்னா எப்போதும். இடைவெட்டிலே அப்படின்னா தற்செயலாய். என்னது? இடைவெட்டிலே அப்படின்னா என்ன அர்த்தமா? தற்செயலாய்ன்னு அர்த்தமா. இடைவெட்டியே, இடைவெட்டிலே அப்படின்னா இடைவெட்டிலே தற்செயலாய். இட்டு கட்டுதல், இல்லாததை ஏற்றி சொல்லுதல் தான் இட்டு கட்டுதல் பாரு அப்படிமா, இல்லாததை ஏற்றி சொல்லுதல். இமை பொருந்துதல், தூக்கம் நுகுந்து தூக்கம் அடைதல், உறங்குதல் தான் இமை பொருந்துதல். இரட்டுறை மொழிதல் அப்படின்னு என்ன அர்த்தமா? இரு பொருள்பட பேசுறது, இரட்டுறை மொழிதல், ஸ்லேடை சொல்லுவோம் இல்லையா, அதான். இரண்டரை கலத்தல் அப்படின்னா முக்தி அடைதல். இரண்டரை கலத்தல்னா முக்தி அடைதல். இரண்டில் மூன்றில் அப்படின்னா வந்து 2-3 நாட்களுக்கு ஒரு தரம். ஓகே, 2-3 நாட்களுக்கு ஒரு தரத்தை தான் நமக்கு வந்து என்னது? இரண்டில் மூன்றில் அப்படின்னு. இரண்டில் மூன்றில். ரெண்டு கெட்ட நேரம் அப்படிம்பாங்க. ரெண்டு கெட்ட நேரம்னா மாலை பொழுது, அந்தி பொழுது எனக்கு வந்து இரண்டு கெட்ட நேரம், மாலை பொழுது, அந்தி பொழுது. இரண்டு கெட்டான் அப்படின்னா நன்மை தீமை அறியாதவன் தான் இரண்டு கெட்டான். இரண்டு வந்து இரண்டு நினைத்தல் அப்படின்னா கெடுதி நினைத்தல். என்னது? கெடுதி நினைத்தல் தான் இரண்டு நினைத்தலாம். இரண்டு நினைத்தல்னா கெடுதி நினைத்தல், கெடுதி நினைத்தல். இரண்டு படுதல் அப்படின்னா பிரிவுபடுறது, ஐயுறுதல் அப்படிதான் எனக்கு வந்து இரண்டு படுதல், சந்தேகப்படுறது, அதுக்கப்புறம் பிளவுபடுறது தான் இரண்டு படுதல். இரண்டெட்டில், இரண்டு ரெண்டு எட்டில், நான் இப்போ ரெண்டு எட்டில் வந்துடும் அப்படிம்பாங்க. அப்படின்னா ரெண்டு எட்டுலன்னா விரைவில். என்னது? விரைவில். ரெண்டு எட்டில் அப்படின்னா நமக்கு வந்து விரைவில். இருதலை கொல்லி அப்படின்னா எப்பக்கத்தும் துன்பம் செய்வது. இருதலை கொல்லி அப்படின்னு என்னது? எப்பக்கத்தும் துன்பம் செய்வது, அதான் இருதலை கொல்லி. இருதலை மணியன் அப்படின்னா குறளை சொல்வோன். குறை சொல்லுவாங்க இல்லையா, குறளை சொல்வோன், அதுதான் அவங்க தான் யார் அப்படின்னா இருதலை மணியன் அப்படின்னு. இருவல், இருவல் நொறுவல் அப்படின்னா இடிந்தும் இடியாதும் உள்ள அரிசி, அதானது இருவல் நொறுவல் அப்படின்னா என்ன அர்த்தமா? இருவல் நொறுவல் அப்படின்னா இடிந்தும் இடியாமலும் உள்ள அரிசி முதலியன நன்றாக மெல்லப்படாத உணவு தான் என்னது? இருவல் நொறுவல். நொறுவல். இல்லாததும் பொல்லாததும் அப்படின்னா பொய்யும் தீங்கு நுகர்ந்து விளைவிப்பதும். பொய்யும் தீங்கு விளைவிப்பதும் அதான் இல்லாதது பொல்லாதது. இடம்படுதல் அப்படின்னா வறுமை அடைதல். என்னது? இளம்படுதல் அப்படின்னா இளம்படுதல், வறுமை அடைதல். இலைமறைக்காய் அப்படின்னா மறைப்பொருள். இலைமறைக்காய்னா என்னது? இலைமறைக்காய் அப்படின்னா மறைப்பொருள். இலவு கடித்தல் அப்படின்னா வீணுக்கு முயல்தல். வீணுக்கு முயல்தல் என்னது? இலவு கடிதல். ஓகே, இலவு கடிதல். ஓகே, கடித்தல், கடிதல். இலவு கொடுத்தல் அப்படின்னா துன்பம் கொடுத்தல் தான் இலவு கொடுத்தல். இழுக்கடித்தல், இழுக்கடிக்கிறாங்க அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அலைய வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இழுக்கடித்தல் அப்படின்னா அலைய வைத்தல். இழுத்து பறித்தல் அப்படின்னா வலிந்து கொள்ளுதல். இழுத்து நுகு பறித்தல் தான் வலிந்து கொள்ளுதல், போராடுதல். இழுத்து பறித்தல் அப்படின்னா போராடுறது. வலிந்து கொள்ளுதல்னா என்னது? இழுத்து பறித்தல். இழுத்து விடுதல் அப்படின்னா நீடித்து விடுதல். ரொம்ப இழுத்து விடுதல் அப்படின்னா நீடித்து விடுதல், வெளிப்படுத்துதல். இழுத்து பறித்தல் தான் போராடுதல். சரியா? போராடுதல். இழுத்து விடுதல் அப்படின்னா வெளிப்படுத்துதல், நீடித்து விடுதல், புதிதாய் உண்டாக்குதல்னா இழுத்து விடுதல், இழுத்து விடுதல். இழுப்பறிப்பாதல். இழுப்பறிப்பாதல்னா போராட்டமாதல். இழுப்பறிப்பாதல் அப்படின்னா போராட்டமாதல், போதியதும் போதாதும் ஆதல். ஓகேவா? போதியதும் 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 போதாததும் மாதல், அதான் என்னது? இழுப்பு பறிப்பாதல் அப்படின்னு. நான் 3 பேஜஸ் தான் எழுதியிருக்கேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து இதை ஃபுல்லாமே ஃபினிஷ் பண்ணலாம். 30 பேஜ் கிட்ட தான் இருக்குது. நான் 5 டேஸ்க்குள்ளே எப்படியாச்சும் ஃபுல்லாத்தையும் எழுதி நான் மரபு தொடர் ஃபுல்லாத்தையும் நான் படிச்சிடலாம். சரியா? அதில் கொஞ்சம் ஒரு சில வார்த்தைகள் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்க மாதிரி நல்லா ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணி அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிற மாதிரியான ஒரு சில இது இருக்குது மரபு தொடர். கொஞ்சம் இது நமக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம அதை ரெண்டையும் எப்படி அப்படிங்கிறத பார்த்து படிக்கலாம். இன்றைக்கி நான் 3 பேஜஸ் மட்டும் தான் எழுதியிருக்கேன். ரிமைனிங் தான் பார்த்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.